الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நேற்று ஷேக் இப்னு உதைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய ஃபத்வாவை பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி. ومن ذلك أيضا أننا نسمع من سفاهة بعض المختلفين أنه إذا تلا التالي قصة المولد ثم وصل إلى قوله ولد المصطفى قاموا جميعا قيام رجل واحد يقولون إن الروح إن الروح الرسول صلى الله عليه وسلم حضرت فنقوم إجلالا لها وهذا سفيه. ثم إنه ليس من الأدب أن يقوم لي يقوم لأن الرسول صلى الله عليه وسلم كان يكره القيام له فأصحابه هم أشد الناس حبا له وأشد منا تعظيما للرسول صلى الله عليه وسلم لا يقومون له لما يرون من كراهيته لذلك وهو حي فكيف بهذه الخيالات. இந்த மௌலூது மௌலூதை கொண்டாடக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய ஒரு மூடத்தனம் என்னென்னா, ரசுல்லாவை பற்றி சிறப்பிச்சு பாடக்கூடிய அந்த பாட்டில் ஒளிதல் முஸ்தபா ரசுல்லா வந்து பிறந்தாங்கன்ட்டு வரக்கூடிய அந்த வாசகம் வரும்போது அனைத்து மனிதர்களும் ஏற எந்திரிச்சு ரசுல்லாவுக்கு மரியாதை தராங்களாம். மரியாதை எதுக்குனால தராங்க? ரசுல்லாவுடைய ரூஹ் வந்து இங்கே இடம் பெற்றிருக்கு, இங்கே எங்கள் கூட இருக்குன்ட்டு அந்த நம்பிக்கையில் ரசுல்லாக்காக எந்திரிச்சு மரியாதை தரக்கூடிய ஒரு மூடத்தன மூடத்தனமான விஷயங்களை செய்யக்கூடியவங்க. இதை பற்றி ஷேக் இப்னு உதைமீன் என்ன சொல்கிறாங்க? இது ஹுராஃபத். அதே போல் ரசுல்லாக்காக எந்திரிச்சு நிற்கிறதுன்றது அதபில் உட்பட்ட விடயம் கிடையாது. ரசுல்லா அந்த விஷயத்தை வெறுத்திருக்காங்க. ஷேக் இப்னு உதைமீன் அதுவும் குறிப்பிட்றான். சஹாபாக்கள் ரசுல்லாவை அதிகமாக நேசித்த சஹாபாக்களே ரசுல்லாவை மரியாதை செய்கிறதுக்காக எந்திரிச்சு நிற்கல. ஏன்னா ரசுல்லா அந்த விஷயத்தை வெறுத்திருக்காங்க. ரசுல்லா உயிரோடு இருக்கும்போதே அந்த விஷயத்தை சஹாபாக்கள் செய்யலன்றாங்க. இப்போ இந்த விஷயங்களை வந்து இவர்கள் இப்போது ரசுல்லாவுடைய முதல் மூடத்தனம் என்னென்னா, ரசுல்லாவுடைய ரூஹ் வந்து அந்த இடத்துல அவங்க கூட இருக்குன்னு சொல்கிறது மூடத்தனம். இது வந்து பொய்.
وهذه البدعة يعني بدعة المولد حصلت بعد بعد مدى القرون قرون الثلاثة المفضلة، وحصل فيها ما يحسبها من هذه الأمور صحب يحسبها يسحبها يسحبها من هذه الأمور المنكرة التي تخل بأصل الدين فضلا عما يحصل فيها من الاختلاط بين الرجال والنساء وغير ذلك من المنكرات. இங்கே கடைசியாக ஷேக் இப்னு உஸைமீன் குறிப்பிடுறாங்க, இந்த மௌலித் என்ற இந்த கொண்டாட்டம் எப்போ தொடங்கினது? அல் குரூன் அல் முஃபத்தலா என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பிற்குரிய அந்த மூன்று நூற்றாண்டுகள் கழித்து தான் இந்த மௌலித் என்ற கொண்டாட்டம் தொடங்கினது. யார் தொடங்கினது? யார் தொடங்கி வச்சது? இந்த மௌலித் என்ற முதல் பிதத்தை முஸ்லீம் உம்மத்தில் கொண்டு வந்தது யார்? உபைதியூன். ஹசன்த் உபைதியூன் தான் கொண்டு வரான். அவங்கள அவங்களுக்கு அவங்க வைக்கக்கூடிய பேர் என்ன? ஃபாத்திமியூன். ஃபாத்திமியூன். நாங்கள் வந்து ஃபாத்திமா ரதி ரதியுல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்கன்னு சொல்லிக்கொண்டு, அதுவும் போய் அது வந்து உண்மை கிடையாது, சொல்லிக்கொண்டு முஸ்லீம் உம்மத்தில் இந்த மாதிரி பிதத்தான விஷயங்கள், ஷிர்கு ஷிர்கியத்தான விஷயங்களை கொண்டு வர்றது தான் அவங்களுடைய நாட்டம். இவங்களுக்கு அசலான பேர் என்ன? ஒபைதியூன். ஆனால் அவங்களுக்கு அவங்க வைக்க வைக்கக்கூடிய பேர் என்ன? ஃபாத்திமியூன். இவங்க தான் அந்த பிதத்தை வந்து இந்த மௌலித் என்ற பிதத்தை முஸ்லீம் உம்மத்துக்குள்ளே நுழைச்சது. என்ன காரணம்? ரசூல்லா மௌத்தான அந்த நாளை மக்கள் வந்து சந்தோஷத்துக்குரிய நாளாக கொண்டாடணுன்ற அந்த கெட்ட எண்ணம். அதனால தான் இவங்க இந்த விஷயத்தை மௌலித் என்ற இந்த நசாராக்களுடைய கொள்கையை முஸ்லீம் உம்மத்தில் நுழைச்சதற்கு காரணம். ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய ஃபத்வா இதோட முடிஞ்சு. அதில் என்ன குறிப்பிட்றாங்க கடைசியாக? மின் ஹாதில் உமூர் அல் முன்கரா, இந்த இவங்க செய்யக்கூடிய இந்த முன்கரான விடயங்களுக்கு, ஹராமான விடயங்களுக்கு தீனில் வந்து எந்த வித ஆதாரமும் கிடையாது. அதற்கு மேலே இவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே நிலக்கக்கூடிய விடயம் என்னென்னா, ஆண்கள் பெண்களுக்கு இடையில் இஹ்திலாத் ஏற்படுது. அதையும் அவர்கள் கண்டுகொள்கிறது கிடையாது. ஆண்கள் பெண்கள் கலப்படம் ஏற்படுது. அதுவும் அங்கே நடக்கக்கூடிய ஒரு ஹராமான விடயம் என்பதாக ஷேக் இப்னு உஸைமீன் குறிப்பிட்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ்களை குறிப்பிட்றாங்க. ஐயாக்கும் துஹூல அலன் நிசா, பெண்கள் எடுக்கக்கூடிய இடங்களுக்கு நாங்கள் போய் ஆண்கள் போய் கலப்படம் செய்கிறது, இஹ்திலாத் ஏற்படுறது ஹராமான விஷயம். ஆண்களை அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்காங்க. ஐயாக்கும் துஹூல அலன் நிசா என்பதாக ஹதீஸ்களை நாங்கள் காண முடியுது.
இதுதான் அவங்களுடைய ஃபத்வானுடைய சுருக்கம், ஷேக் இப்னு உஸைமீன் அவங்களுடைய ஃபத்வா. அடுத்தபடியாக ஃபத்வா லஜ்னத்து தாயிமா, லஜ்னத்து தாயிமா கொடுத்த ஃபத்வா. இப்னு பாஸ் ரஹமல்லா அவங்க இந்த லஜ்னத்து தாயிமாக்கு தலைவராக இருந்த சமயத்தில் வெளி வெளிப்ப வெளியிட்ட ஃபட் ஃபத்வா தான் இந்த ஃபத்வா. இப்னு பாஸ் ரஹமல்லா அவங்களுடைய காலத்தில் லஜ்னத்து தாயிமாக்கு தலைவராக இருந்தாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் வெளிவந்த ஃபத்வா தான் இது. ஃபத்வா ரக்கம், இந்த ஃபத்வானுடைய ரக்கம் என்னென்னா நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு, நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு ஃபத்வானுடைய நம்பர் ரக்கம். இந்த ஃபத்வாவில் கேட்கப்பட்டுச்சு, மா ஹுக்மல் இஹ்திஃபால் பி மௌலிதின் நபவி வ ஹலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்துர். இந்த மௌலிது நபவி கொண்டாடுறதுனுடைய ஹுக்ம் என்ன, அதே போல் அந்த அவங்களுடைய கொண்டாட்டத்தில் ரசுல்லா வந்து பங்கேற்கிறாங்களான்ற கேள்வி கேட்கப்பட்டுச்சு.
இது யாரோட ஃபத்வா அப்படின்னு சொல்லுங்க.
லஜ்னத் பெர்மனன்ட் கமிட்டி,
சவுதி அரசாங்கத்தான பெர்மனன்ட் கமிட்டி.
பெர்மனன்ட் கமிட்டி லஜ்னத்து தாயிமத்தா, அதில் லஜ்னா தாயிமா, லஜ்னத்து த லஜ்னானா கமிட்டி, தாயிமானா பெர்மனன்ட், பெர்மனன்ட் கமிட்டினுடைய ஃபத்வா. அல் ஜவாப், அதனுடைய பதில் என்னென்னா, இஹ்திராமுன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வ தக்ரீமுஹு இன்னமா ஹுவ பில் ஈமான் பி ரிசாலத்திஹி வல் அமல் பிமா ஜா பிஹி மின் இன்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை என்பது அதில் எதில் உட்பட்டிருக்குன்னா, ரசூல்லா கொண்டு வந்த ரிசாலத்தில் ஈமான் கொள்வது தான் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அதே போல் அந்த ரிசாலத்தை கொண்டு அந்த வஹியை கொண்டு அமல் செய்கிறது தான் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் மகத்துவமே தவிர இந்த பிதத்தான விஷயங்களை உண்டாக்கி கொண்டாடுறது நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தரக்கூடிய மரியா மரியாதை கிடையாதுன்றான். அம்மல் இஹ்திஃபால் பி மௌலூதிஹி ஃபபிதாத்துன் முஹ்தஸா, ரசுல்லாவுடைய மௌலித் பிறந்த நாளை கொண்டாடுறது என்பது பிதத்தான விஷயம், புதுமையாக உண்டாக்கப்பட்ட விடயம் என்றார். வகத் சபத் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இது வந்து சாபித்தான ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன குறிப்பிட்டாங்க இந்த ஹதீஸில், மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த தீனில் இல்லாத விடயங்களை புதுமையாக யார் கொண்டு வராங்களோ, தீனில் இல்லாத விடயங்களை புதுமையாக யார் நுழைக்கி நுழைவிக்கிறாங்களோ கொண்டு வராங்களோ, ஃபஹுவ ரத்துன், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ரத்துன்னா என்ன அர்த்தம்? மர்தூத், ஏற்றுக்கொள்ளப்படாது. வலம் யஸ்புத் அன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்துர் பஅத வஃபாத்திஹி இந்த அஹதிம் மினன் நாஸ் வல் அஸ்ல் அதமு தாலிக் ஃபயஜிபுல் பகா மஅஹு ஹத்தா யகூம தலீல் அலா ரஃபிஹி.
பில்லாஹி தௌஃபிக். அதே போல் ரசுல்லா அவருடைய மௌத்துக்கு பிறகு எந்த நபர் கூட எந்த நபர் கூடயும் இருப்பாருன்றதுக்கு வந்து அவர் கூட இருப்பாருன்றதுக்கு எந்த சபையிலும் வந்து பங்கேற்பாருன்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. குர்ஆன் ஹதீஸில் ஆதாரங்கள் கிடையாதுன்றாங்க. இது லஜ்னத்து தாயிமா கொடுத்த ஃபத்வா. இதுலேருந்து முக்கியமான விஷயம் இப்போ குறிப்பிட்ட என்ன விஷயம், ரசுல்லா கொடுக்க வேண்டிய மரியாதை என்பது அவருடைய ரிசாலத், ரசுல்லா கொண்டு வந்து ரிசாலத்தின் மீது ஈமான் கொள்வதும் அந்த ரிசாலத்தை கொண்டு அமல் செய்கிறது தான், அந்த வஹியை கொண்டு அமல் செய்கிறது தான் நாங்கள் ரசுல்லாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை. அதில் தான் இருக்குது அந்த மரியாதை. மாறாக பிதத்தான விஷயங்களை உண்டாக்கி கொண்டு அதை செய்கிறது வந்து ரசுல்லாவை அவ அவமதிக்கிறது. அடுத்த ஃபத்வா அஷேக் அல் அல்லாம அல் ஃபவுசான் ரஹமல்லா அவங்களுடைய ஃபத்வா. இதில் பொறுத்த வரைக்கும் சுயல் அல் அல்லாம அல் ஃபவுசான் ஹஃபிதவுல்லா பி சுஆல் மஹிம்ம ஹாதா நஃப்சுஹு. ஷேக் ஃபவுசான் ஹஃபிதவுல்லா அவங்கக்கிட்ட மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்டு கேட்கப்பட்டுச்சு. அந்த சுவால் என்னென்னா, பின் நிஸ்பத்தி லில் மௌலித் அன் நபி எந்தனா எந்தமா யஅத்தி யோம சானி அஷர் மின் ரபியுல் அவ்வல், ரபியுல் அவ்வல் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி ப பன்னெண்டு ரபியுல் அவ்வலில் ரசுல்லாவுடைய மௌலித் கொண்டாட்டம் பற்றி கேட்கப்பட்டுச்சு. அந்த நாளில் கொண்டாட்ட கொண்டாடக்கூடிய அந்த கொண்டாட்டம் பற்றி கேட்கப்பட்டுச்சு. தஹ்தலிஃப் ஜமியல் கரிய பிஹாதல் மௌலித் ஹல் யூஜத், அனைத்து கிராமத்து நபர்களும் இந்த மௌலிதை வந்து கொண்டாடுறாங்கன்ட்டு கேட்கப்பட்டுச்சு. ஹல் யூஜத் இஹ்திஃபால் பிஹாதல் மௌலித் ஃபிஷர, இந்த மௌலித் கொண்டாட்டம் பற்றி ஷரியத்தில் ஏதாவது ஆதாரம் இருக்கான்ட்டு கேட்குறாங்க. அவ்லா யூஜத், இருக்கா ஆதாரம் இருக்கா இல்லையான்னு கேட்குறாங்க. ஃபஃபீதுனா ஜசாக்குமுல்லாஹ் ஹைரா. ஷேக் கொடுத்த ஜவாப் என்னென்னா, அல் இபாதாத் தௌகீஃபியா, இபாதத் தௌகீஃபியான்னு என்ன அர்த்தம்? இபாதத் என்பது குர்ஆன் ஹதீஸோட நின்று போச்சு. குர்ஆன் ஹதீஸுக்கு வெளியில் ஒரு புதிய விடயமாக உண்டாக்கி கொண்டு அது இபாதத்துன்னு சொல்கிறது அனுமதிக்கப்பட்ட விடயம் கிடையாது. அல் இபாதா தௌகீஃபியான்னு அது அர்த்தம். குர்ஆன் ஹதீஸினுடைய எல்லைகளை தாண்டி நாங்கள் புதுமையாக விஷயங்களை உண்டாக்கி இபாதத் என்று கருதி அந்த அந்த இபாதத்துக்கு அந்த விடயத்தை கொண்டு நாங்கள் அல்லாஹ்க்கு இபாதத் செய்யக்கூடாது. அதனால ஷேக் ஃபௌசான் முதல்ல குறிப்பிட்டாங்க, அல் இபாதத் தௌகீஃபியா, அதற்கு ஒரு சரௌண்டிங் இருக்குது, ஒரு எல்லைகள் இருக்குது. எந்த எல்லை அது? குர்ஆன் ஹதீஸ் என்ற எல்லை இருக்குது. அந்த எல்லைகள் தாண்டி நாங்கள் வேறு விஷயங்களை இபாதத்தாக வகுக்கக்கூடாது. அதனால தான் ரசுல்லாவுக்கு தர வேண்டிய ஹக்கு ஷஹாதத்தினுடைய மேனால கடைசியாக நான் குறிப்பிட்ட விஷயம் என்ன? அல்லா யுபதுஹு அல்லா யுபதல்லாஹு இல்லா பிமா ஷரா. ரசுல்லா எந்த ஷரியத்தை கொண்டு வந்தாங்களோ அந்த ஷரியத்தை கொண்டு தான் நாங்கள் அல்லாஹ்க்கு வணக்க வழிபாடுகளை செய்யணும்.
இந்த அல்லாஹ்வுடைய அஸ்மா சிஃபாத்தும் அதற்கும் இதே ஹுக்மு தான். உலமாக்கள் என்ன ஹுக்மு தராங்க? தௌகீஃபின்றாங்க. தௌகீஃபின்னா குர்ஆன் ஹதீஸினுடைய எல்லைகளை தாண்டக்கூடாது. எல்லைகள் தாண்டி அல்லாஹ்க்கு இந்த பேர் இருக்குது, இந்த சிஃபத் இருக்குன்னு உறுதிப்படுத்துறது அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை கிடையாது கிடையாது. குர்ஆன் ஹதீஸில் அல்லாஹ்க்கு என்ன பெயர் வந்திருக்கோ, என்ன சிஃபத்துகள் வந்திருக்கோ அது மட்டும் தான் நாங்கள் அல்லாஹ்க்கு உறுதிப்படுத்துகிறோம். அது அல்லாத வேறு பெயர்கள் வேறு சிஃபத்துகளை உறுதிப்படுத்துறது ஹராமாக்கப்பட்ட விஷயம். بمعنى أنه لا يقدم المسلم على فعل شيء مما منها إلا بدليل دليل من الشارع. இந்த அல் இபாதத் தௌகீஃபியான்ற அந்த ஷேக் ஃபௌசானுடைய அந்த கலாமுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு முஸ்லீம் தன்னுடைய இபாதத் விஷயத்தில் ஷரியத்தினுடைய வரம்புகளை மீறக்கூடாது, மீறி போய் செய்யக்கூடாது. இல்லா கேன ஹாதா மினல் பிதா, அப்படி செஞ்சார்னா அது பிதத்தான விஷயமா இருக்குன்றாங்க. وقد قال النبي صلى الله عليه وسلم من يعيش منكم فسيرى اختلافا كثيرا. எனக்கு பிறகு யார் வாழ்கிறாங்களோ அவங்க பல்வேறுபட்ட இஹ்திலாஃப்களை, வேறுபாடுகளை நீங்கள் காண்பீங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்? ரசூலுல்லாஹ் வந்து நசீஹத் செய்கிறாங்க எங்களுக்கு. அலைக்கும் பி சுன்னத்தி, உங்கள் மீது என்ன வாஜிபு? என்னுடைய சுன்னத்தை பற்றி பிடிக்கிறதும், சுன்னத்தில் குலஃபா ராஷிதீன் அல் மஹ்தியின், குலஃபாக்களுடைய சுன்னத்தை பற்றி பிடிக்கிறதும், மிக உறுதியான நேர்வழியில் இருந்த குலஃபாக்களுடைய சுன்னத்தை பற்றி பிடிக்கிறது தான் உங்கள் மீது வாஜிபுன்றான். அப்போ அந்த ஹலீஃபாக்கள் இந்த மௌலிதை கொண்டாடினதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? தாரீக் ரீதியாகவும் கிடையாது, ஆதாரங்கள் கிடையாது. தமஸ்ஸகு பிஹா வ அத்து அலைஹா பின் நவாஜித், அதை நீங்கள் உங்களுடைய கடவாய் பற்களில் பற்றி பிடிச்சு கொள்ளுங்கன்றான். வையாக்கும் மஹ்தசாத்தில் உமூர், புதுமையாக உண்டாக்கப்பட்ட விடயங்களை கொண்டு நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். ஐயாக்கும்னு என்ன அர்த்தம்? கடைசி தர்ஸில் குறிப்பிட்டிருந்தேன் நான். ஐயாக்கும் மஹ்தசாத்தில் உமூர், ஐயாக்கும்னு என்ன அர்த்தம்? ஐயாக்கும் மஹ்தசாத்தில், அதை எப்படி வாசிக்கணும் அந்த லப்ஸை? வ மஹ்தசாத்தில் உமூர். ஏன் மஹ்தசாத்தில் ஆயிருக்குங்க? அஜுரிமையால் எடுத்து நான் மஹ்தசாத், மஹ்தசாத் என்ன இஸ்மது? ஜம். அது எந்த வகையான ஜம்மு? ம் கொஞ்சம் தனி தெரியும். எந்த வகையான ஜம்மு?
ஜம்மு முதக்கர்
ஜம் முஅன்னஸ் சாலிம், ஜம் முஅன்னஸ் சாலிம்.
முஅன்னஸ் அலிஃப்
ம் ஜம் முஅன்னஸ் சாலிம் மன்சூபா இருக்கு. மன்சூபுடைய ஹால அலாமத்துங்க மன்சூபினுடைய அலாமத்து
அந்த
முஹ்தஸாத்தில் உமூர். எப்படி படிக்கணும்? முஹ்தஸாத்தில் உமூர்.
இந்த அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த அலிஃப் முன்னாடி வரக்கூடிய
மன்சூபினுடைய அலாமத்துங்க, மன்சூபுடைய அலாமத் கஸ்ரா நியாபத்தன் அனில் ஃபத்ஹா லிஅன்னஹு ஜம்மு முஅன்னஸ் சாலிம். நான் தெளிவாக எடுத்தேன் இந்த ஏராபை முழுமையாக வாசிச்சேன். மன்சூபாக இருக்குது, அலாமத்து நஸ்பிஹி அல் கஸ்ரா நியாபத்தன் அனில் ஃபத்ஹா லிஅன்னஹு ஜம்மு முஅன்னஸ் சாலிம். அல் உமூர் என்பது முதாஃபு நிலை. இப்போ அந்த விஷயங்களை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. எந்த விஷயங்கள்?
புதிதாக உருவாக்கப்பட்ட
ஆ மார்க்கத்தில் புது புதியாக உண்டாக்கக்கூடிய விடயங்களை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க.
புதிதாக உருவாக்கப்பட்ட
அப்போ நான் இந்த ஈயாக்கும்னா என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் சொன்னீங்களே அதுதான் அர்த்தம். என்ன ஈயாக்கும்னா?
புதுமையாக
முஹ்தஸாத்துனா புதுமை, உமூர்னா புதுமையான உண்டாக்கப்பட்ட காரியங்கள். ஈயாக்கும்னா என்ன அர்த்தம்?
புதுமையாக உருவாக்கப்பட்ட காரியங்கள்.
முஹ்தஸாத்துல் உமூர்னா புதுமையாக உண்டாக்கப்பட்ட காரியங்கள். வையாக்கும்னா ஹதீஸ் அப்படிதான், வையாக்கும் முஹ்தஸாத்தில் உமூர். வையாக்கும்னு என்ன அர்த்தம்?
எச்சரிக்கை.
எச்சரிக்கை, சந்த் எச்சரிக்கை, நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன்ட்டு ரசூல்லா சொல்கிறான். ஐயாக்கும்னா எழுதி வச்சுக்கோங்க அரபில், ஓ ஹத்திருக்கும், ஹத்தர் யோ ஹத்திரும் ஓ ஹத்திருக்கும், நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன்றான். இந்த ஹதீஸ் என்பது எச்சரிக்கை, விதத்தான விஷயங்கள் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. பின்ன குல்ல பிதஅத்தின் ஸலாலா, ஏன்னா ஒவ்வொரு பிதத்துகளும் வழிகேடுகள், குல்ல ஸலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடுகளும் நரகத்தில், நரகத்தில் தான் எங்களை கொண்டு போய் சேர்க்கும் ஒவ்வொரு வழிகேடுகளும். وقال صلى الله عليه وسلم إن خير الحديث كتاب الله. பேச்சுகளிலே சிறந்த பேச்சு இது அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய வேதம் தான் பேச்சுகளிலே சிறந்த பேச்சு. இந்த விஷயத்தில் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் சந்தேகம் இருக்கக்கூடாது. அந்த சந்தேகம் அவரை எங்கே போய் விடும்? குஃபுர்ல, குஃபுர்ல கொண்டு போய் விடும் இந்த சந்தேகம். அல்லாஹ்வுடைய பேச்சை விட ஒரு மனிதனுடைய பேச்சு சிறந்த சிறந்ததாக இருக்குன்ற சந்தேகம் அவருடைய உள்ளத்தில் வந்துச்சுன்னா இந்த சந்தேகம் அவரை குஃபுர்ல கொண்டு போய் விடும். அதான் நவாக்கிதுல் இஸ்லாம் எடுக்கும்போது நான் குறிப்பிட்டேன், நான்கு விஷயங்களை கொண்டு ஒரு மனிதர் முர்த்ததாகிறார், குஃபருக்கு போகிறார். அதில் ஒரு விஷயம் என்னென்ன? அஷக், உள்ளத்தில் வரக்கூடிய சந்தேகம். அர்ரித்தா பிஷக்குன்றான், அர்ரித்தத்தும் பிஷக். அந்த சந்தேகமும் அவர் எங்கே போய் விடும்? குஃபுர்ல. இந்த ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்றாங்க, இன்ன ஹைரல் ஹதீஸி கிதாபுல்லா, பேச்சுகளிலே சிறந்த பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சு, கிதாபுல் அல்லாஹ்வுடைய வேதம் தான் பேச்சுகளிலே சிறந்த பேச்சு.
வஹைரல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டுதலே சிறந்த வழிகாட்டுதல் ரசூலுல்லாவுடைய வழிகாட்டுதல். இந்த விஷயத்துலையும் ஒரு முஸ்லீமினுடைய முஃமினுடைய உள்ளத்தில் சந்தேகம் இருக்கக்கூடாது. அந்த சந்தேகமும் அவரை குஃபர்ல தான் கொண்டு போய் விடும். ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, காரியங்கள்லேயே மிக மோசமானது புதுமையாக உண்டாக்கப்பட்டது. அந்த காரியங்கள்லேயே புதுமையாக உண்டாக்கப்பட்ட காரியங்கள்னா காரியங்கள்லேயே மிக மோசமானதுன்றாங்க. குல்ல பிதாத்தின் அதனால் ஒவ்வொரு பிதாத்துகளும் வழிகேடுகள். இந்த ஹதீஸை பாருங்க, என்ன ஹைரல் ஹதீஸி கிதாபுல்லா. எப்படி வாசிக்கணும் அந்த ஹதீஸை? முக்கியமான ஹதீஸ், முடிஞ்சால் ஹெஃப்ஸ் பண்ண பார்க்கணும். இது அக்கீதா விஷயத்தில் வரக்கூடிய முக்கியமான ஹதீஸுகள் இதெல்லாம். நாங்கள் ஹுத்பத்துல் ஹாஜாவில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஹதீஸ். சொல்லுங்கள் அந்த ஹதீஸை. என்ன ஹைரல் ஹதீஸி கிதாபுல்லா
حديث خير الحديث.
வ ஹைர ஹதியின் ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுத்பத்துல் ஹாஜாவில் எல்லா ஹுத்பாலையும் சொல்லக்கூடிய ஹதீஸ் இது. ஹதீஸ்க்கு என்ன அர்த்தம்? என்ன ஹைரல் ஹதீஸ், ம்
நிச்சயமாக பேச்சுகளிலே சிறந்த பேச்சு
சிறந்த பேச்சு. அந்த ஹைர் என்பது இஸ்மு தப்தீல், அது பேச்சுகளிலே சிறந்த இஸ்மு தப்தீல். அதனுடைய அசல் என்ன? ஹைரனுடைய அசல் ஹைர், ஹைருன்னு வாசிக்கிறோம். இஸ்மு தப்தீல் தன்வீன் எடுக்குமா? இஸ்மு தப்தீல் தன்வீன் எடுக்காது. அதனுடைய அசல் என்ன? அஹ்யர். அஹ்யர் தான் அதனுடைய அசல். ஏன்னா இஸ்மு தப்தீல்லாம் என்ன வசனில் வரும்? அஃபால் வசனில் தான் வரும் அஹ்யர்.
أخير
இது என்ன வசனில் வந்திருக்கு?
خير
ஃபஅலூன் வசனில் வந்திருக்கு. அஹ்யர் வசனில் வராமல் ஃபஅலூன் வசனில் வந்திருக்கு. இங்கே கேட்க இருந்த கேள்வி என்னென்னா, கிதாபுல்லாக்கு என்ன இராபு? இன்ன ஹைரல் ஹதீஸு கிதாபுல்லா. உங்களுக்கு எடுத்துகிட்டு இருந்து தான் கேள்வி கேட்பேன், வெளியிலேருந்து கேள்வி கேட்க மாட்டேன். இன்ன ஹைரல் ஹதீஸு கிதாபுல்லா. கிதாபுல்லாக்கு என்ன இராபு? நாளைக்கு பார்த்துட்டு வாங்க.
خبر.
ஹபர், ஹபர் என்ன? அஹ்சன்த். கிதாப் ஹபர் என்ன? முதாஃப் அல்லாஹ் லஃப்துல் ஜலாலா முதாஃப் இலை. அஹ்சன்த். இப்போ இது ரெண்டாவது தலீல், ஷேக் ஃபௌசான் கொடுத்த ரெண்டாவது தலீல். ரெண்டாவது தலீல் என்ன? எந்த ஹதீஸ் கொண்டு வராங்க ரெண்டாவது ஆதாரமா?
بسم الله.
ஆ வாசிங்க.
إن خير الحديث كتاب الله.
என்ன ஹைரல் ஹதீஸ் கிதாபுல், பேச்சுகளிலே சிறந்த பேச்சு யாருடைய பேச்சு?
كتاب الله
கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய பேச்சு.
خير الحديث.
இன்ன ஹைரல் ஹதீஸி கிதாபுல்லா ஹைர ஹதியின் ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா குல்ல முஹ்தஸத்தின் பிதா குல்ல தலாலத்தின் ஃபின்னார். குல்ல தலாலத்தின் ஃபின்னார் வேறு வாயத்தில் வருது. இங்கே ஷேக் ஃபௌசான் ஜவாபை வந்து எந்த தர்த்தீபில் கொண்டு வராங்க பாருங்க. குர்ஆன் ஹதீஸ், ஹதீஸ்களை ஆதாரம் வச்சு ரத்து தராங்க. ஏதோ உலமாக்களுடைய ரத்து நல்ல முறையில். இது வந்து மக்கள் மேலே ஹுஜ்ஜத் காயமாக்குறது. உலமாக்களுடைய பணி என்ன? மக்கள் மேலே ஹுஜ்ஜத்தை காயமாக்குறது. அதற்கப்புறம் அவங்க அந்த தவறு செஞ்சாங்கன்னா அல்லாஹ் அதற்கு தண்டனை கொடுப்பான், பிடிப்பான். அந்த பிதத்தை வந்து அவர்கள் தொடர்ந்தாங்கன்னா இதற்கு பிறகும் உலமாக்களுடைய ரத்துக்கு பிறகும் அதற்கு அவர்களுக்கு தண்டனை இருக்குது. அதனால தான் உலமாக்களுடைய பணி என்ன? ஹுஜ்ஜத்தை காயமாக்குறது. அதுதான் ஷேக் அபுலா அபுபிலால் ஹப்துல்லா சொல்கிறாங்க, துல்லாபலில் மேலே ஹுஜ்ஜத் காயமாயிடுச்சுன்றான். ஏன்? அவர்களுக்கு விஷயம் தெரியும், இந்த விஷயம் ஹலால், இந்த விஷயம் ஹராம், இந்த விஷயம் செய்யலாம், அதற்குரிய ஆதாரங்களோடு படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமும் செஞ்சாங்கன்னா அவர்கள் மேலே ஹுஜ்ஜத் காயமாயிடுச்சு. அடுத்து குறிப்பிடுறாங்க, ஃபில் இஹ்திஃபால் பி மௌலிதின் நபி நபவி இதா பஅத்னா அன் தலீலின் லஹு மின் கிதாபின் மின் கிதாபில்லாஹி வ சுன்னதி ரசூலிஹி ரசூலிஹி அவ் மின் ஹதி மின் ஹதி சஹாபதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ குலஃபாஇஹி அர்-ராஷிதீன் أو حتى من عمل القرون المفضلة الثلاثة أو الأربعة بعد النبي صلى الله عليه وسلم يدل على يدل على قيامة المولود لم نجد فما دام أنه فما دام أنه كذلك ليس عليه دليل من الكتاب ولا من السنة ولا من عمل الخلفاء الراشدين ولا من عمل الصحابة ولا من عمل القرون المفضلة فلا شك أنه بدعة محدثة وكل بدعة ضلالة. இதனுடைய தர்ஜுமா நாளைக்கு எடுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.